Hi friends, welcome to Aadukalam channel football news update. Video பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் ஒரு தம்ஸ் அப் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. ரியல் மேட்ரிட் அணியில் இணைந்த கிலியன் எம்பாப்பே தனது முதல் சீசன்லேயே குறைந்தது ஐம்பது கோல்களாவது அடிக்கணுன்ற டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. லாலிகாலேயே முப்பத்தி எட்டு மேட்சஸ் இருக்கு. இது தவிர டொமஸ்டிக் கப் மட்டும் இல்லாம யூரோப்பியன் காம்படிஷன் போட்டிகளும் இருக்கு. ரியல் மேட்ரிட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு காம்படிஷனா இருந்தாலும் ஆரம்பத்திலேயே வெளியேற மாட்டாங்கன்னு நம்பலாம். சோ இன்ஜுரி இல்லாம ஃபுல் ஃபிட்னஸோட இருக்கிறதா இருந்தா இந்த ஐம்பது கோல் இலக்கை எட்டுவதற்கான போதிய போட்டிகள் எம்பாப்பேக்கு கிடைக்கும்னு இதுவரை ஆடிய பத்து போட்டிகளில் ஏழு கோல்ஸ் அடிச்சிருக்காரு. சோ இந்த இலக்கை எட்டுவது சாத்தியம்தான் குறிப்பிட்டிருக்காங்க. கடந்த சீசன்ல பிஎஸ்ஜி அணிக்காக நாற்பத்தி நான்கு கோல்களும் பத்து அசிஸ்டும் பண்ண கிலியன் எம்பாப்பே அதற்கு முந்தைய சீசன்ல நாற்பத்தி ஒரு கோல்ஸும் பத்து அசிஸ்டும் பண்ணியிருந்தாரு. மான்செஸ்டர் யுனைடெட் அணியில் எரிக் டென்ஹாக் தொடர்வதும் நீக்குவதற்குமான முடிவு தன் கையில் இல்லைன்னு ஓனர் ஜிம் ராட்க்ளிஃபே தெரிவிச்சிருக்காரு. தனிப்பட்ட முறையில் எரிக் டென்ஹாக் குறித்து தனக்கு நல்ல ஒப்பீனியன் இருந்தாலும் போர்டு மெம்பர்ஸ் தான் இந்த முடிவை எடுக்கணும்னு தெரிவித்த ராட்க்ளிஃபே, மான்செஸ்டர் யுனைடெட் அணியை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்வதுதான் தான் உட்பட அனைவரது நோக்கம்னு, இப்ப அதுல பல குறைகள் இருக்கிறதுனால அதை நிவர்த்தி செய்ய வேண்டியது கட்டாயம்னு குறிப்பிட்டிருக்காரு. பிரைட்டன், லிவர்பூல் அணிகளுக்கு எதிராக தோல்வியடைந்த மான்செஸ்டர் யுனைடெட் டாட்டன்ஹாம் அணிக்கு எதிராகவும் தங்கள் ஹோம் கிரவுண்ட்லேயே மூன்றுக்கு ஜீரோன்னு தோல்வியடைந்ததும் எரிக் டென்ஹாக் மீது கடும் விமர்சனங்கள் எழுந்திருந்தது. கடைசி வாய்ப்பா எஃப்சி போர்ட்டோ மற்றும் அஸ்டன் வில்லா அணிகளுக்கு எதிரான போட்டியை வெல்லணுன்ற கெடு விதிச்சிருந்தாங்க. போர்ட்டோ அணிக்கு எதிரான யூரோப்பா லீக்ல மூன்றுக்கு இரண்டுன்னு பின்தங்கி இருந்த மான்செஸ்டர் யுனைடெட் கடைசி நிமிஷத்துல ஹாரி மகுவாயர் கோல் அடிச்சதுனால மூணுக்கு மூணுன்னு டிரா இருந்தது. இல்லன்னா அப்பவே எரிக் டென்ஹாகோட தலை உருண்டு இருக்கும். ஆனா கத்தி என்னமோ இன்னமோ எரிக் டென்ஹாக் கழுத்துல தான் இருக்கு. அஸ்டன் வில்லா அணியை எதிர்த்து மான்செஸ்டர் யுனைடெட் நாளை மோத இருக்கும் நிலையில் இப்பவே போர்டு மெம்பர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு மீட்டிங்கும் ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. முதல் எட்டு லாலிகா போட்டிகளில் இருபத்தி ஐந்து கோல்ஸ் அடித்திருக்கும் ஹான்சி பிளிக் தலைமையிலான தற்போதைய பார்சிலோனா அணி மெஸ்ஸி, சுவாரஸ், நெய்மர் கூட்டணியின் முந்தைய சாதனையை சமன் செஞ்சிருக்காங்க. இரண்டாயிரத்து பதினான்கு முதல் பதினேழு வரையிலான கால அளவில் எம்எஸ்என் எனப்படும் மெஸ்ஸி, சுவாரஸ், நெய்மர் கூட்டணி பல கோப்பைகளை வென்று சாதனை படைச்சிருந்தாங்க. ஃபுட்பால் ஹிஸ்டரியிலேயே பெஸ்ட் அட்டாக்கிங் ட்ரையோ லிஸ்ட்ல தங்களுக்கென தனி சகாப்தத்தையும் உருவாக்கி இருந்தாங்க. இரண்டாயிரத்து பதினாறு பதினேழு சீசன்ல இந்த கூட்டணி தங்கள் முதல் எட்டு லாலிகா போட்டிகளில் இருபத்தி ஐந்து கோல்ஸ் அடித்திருந்த சாதனையை தற்போதைய பார்சிலோனா அணியின் லெவன்டோவ்ஸ்கி, ரஃபீனியா மற்றும் யமால் கூட்டணி சமன் செஞ்சிருக்காங்க. மான்செஸ்டர் யுனைடெட் அணியில் தொடர்ந்து இரண்டு போட்டிகளா ரெட் கார்டு பெற்றது தனது கால்பந்து கரியர்லேயே மிக மோசமான தருணம்னு புரூனோ பெர்னாண்டஸ் தெரிவிச்சிருக்காரு. கடந்த ஐந்து ஆண்டு கால மான்செஸ்டர் யுனைடெட் கரியர்ல பல ஏற்றத்தாழ்வுகளை சந்திச்சிருந்தாலும் இந்த ரெட் கார்டு சம்பவம் தன்னை மன ரீதியா வெகுவாக பாதித்ததா தெரிவித்த புரூனோ பெர்னாண்டஸ் தனக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வரும் யுனைடெட் ரசிகர்களுக்கு நன்றி கடன் பட்டிருப்பதா குறிப்பிட்டிருக்காரு. டாட்டன்ஹாம் அணிக்கு எதிரான போட்டியில் டைரக்ட் ரெட் கார்டு பெற்று வெளியேறிய புரூனோ பெர்னாண்டஸ் எஃப்சி போர்ட்டோ அணிக்கு எதிரான போட்டியில் இரண்டு எல்லோ கார்டுகளுடன் ரெட் கார்டு பெற்று வெளியேறியிருந்தார். யுனைடெட் அணியில் இவர் பெறும் முதல் ரெட் கார்டு இதுதான். அதுவும் அடுத்தடுத்த இரண்டு போட்டிகளில் ரெட் கார்டு.
தடை செய்யப்பட்ட மருந்தை உட்கொண்ட குற்றத்திற்காக கால்பந்து போட்டிகளில் பங்கு பெற நான்கு ஆண்டு காலம் தடை விதிக்கப்பட்டிருந்த பால் போக்பா தண்டனை காலம் நிறைவடைவதற்கு முன்னாலேயே ஃபுட்பால் பிச்சுக்கு திரும்ப வாய்ப்பிருப்பதா தெரிவிச்சிருக்காங்க. தன் மீது விதிக்கப்பட்ட தடையை எதிர்த்து மேல்முறையீடு செய்த பால் போக்பாவுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்திருப்பதாகவும் வரும் ஜனவரியில ட்ரைனிங்க்கு திரும்பும் போக்பா மார்ச் முதல் யுவென்டஸ் அணிக்கான போட்டிகளில் களமிறங்க வாய்ப்புகள் இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்காங்க. போக்பா உட்கொண்ட தடை செய்யப்பட்ட மருந்து ஆண்களை விடவும் பெண்களுக்கு தான் அதிகமான பாதிப்பை ஏற்படுத்துன்றதுனாலையும் ஏற்கனவே பதினெட்டு மாத காலம் தண்டனை அனுபவிச்சிருக்கிறதுனால இவர் மீதான தடையை ரத்து செய்ய முடிவெடுத்திருப்பதா குறிப்பிட்டிருக்காங்க. நேஷனல் டீமுக்காக ஆடுறதுல எந்த ஒரு பிளேயரும் இன்ஜூரி ஆகிறதுல இதை காரணமாக காட்டி நேஷனல் ஸ்குவாட்ல இருந்து எந்த ஒரு பிளேயரையும் தவிர்க்க முடியாதுன்னு Spain head coach de la Fuente தெரிவிச்சிருக்காரு. டென்மார்க் மற்றும் ஸ்பெயின் அணிகளுக்கான போட்டியில் பங்கு பெறும் ஸ்பெயின் ஸ்குவாட்ல ஏற்கனவே அதிக போட்டிகளில் ஆடியிருக்கும் லாமினே யமாலை இணைத்தது குறித்த கேள்விக்கு பதிலளித்த ஃபியூன்டே, நேஷனல் டீம்ல ஆடுறதுல எந்த ஒரு பிளேயரும் இன்ஜூரி ஆகிறதே இல்லைன்னு கடந்த பனிரெண்டு ஆண்டுகளா ஃபீஃபா நடத்திய ஆராய்ச்சியில் ஒரு பிளேயர் அவரது நாட்டுக்காக வெறும் மூன்று முதல் ஐந்து சதவீதம் போட்டிகளை மட்டுமே ஆடுவதாகவும் இதனால இன்ஜூரி ஆகிறாங்கன்னு சொல்றதை ஏத்துக்கவே முடியாதுன்னு தெரிவித்ததோடு தங்களது சொந்த நாடு பங்கு பெறும் போட்டிகளில் சிறந்த வீரர்களை களமிறக்கினாதான் வெற்றி பெற முடியும்னு குறிப்பிட்டிருக்காரு. ஒரு வருஷத்துல பத்துல இருந்து பதினோரு மாதங்கள் வரையும் கிளப்புக்காக ஒரு பிளேயர் ஆடும்போது அவர்களுக்கு தேவையான ரெஸ்ட் வழங்கும் வகையில் திட்டம் தீட்ட வேண்டியது ஹெட் கோச்சோட கடமைன்னு தெரிவிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சம்மர் டிரான்ஸ்பர் விண்டோல செல்சி அணியிலிருந்து ஆர்சனல் அணியில் இணைந்த காய் ஹேவர்ட்ஸ் ஒரு சீசனுக்கு குறைந்தது இருபது கோல்ஸாவது அடிக்கும் அளவுக்கு திறமை கொண்ட வீரர்னு மைக்கேல் அர்டீட்டா தெரிவிச்சிருக்காரு. சமீபத்தில் ஹேவர்ட்ஸ் சந்தித்த சவால்கள் அவரை இன்னமும் சிறந்த வீரரா உருவாக்கி இருப்பதாகவும் கோல் அடிக்காம இருந்தாலும் ஒரு போட்டியில் அவரால் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியும்னு குறிப்பிட்டிருக்காரு. காயத்திலிருந்து மீண்டு வரும் அலெக்சாண்டர் சின்செங்கோ இன்டர்நேஷனல் பிரேக்குக்கு பிறகு அணிக்கு திரும்ப வாய்ப்பிருப்பதாகவும் காயமடைந்த மற்றொரு வீரரான மார்டின் ஒடேகார்ட் அணிக்கு திரும்புவது மேலும் தாமதமாகும்னு இப்போதைக்கு டேட் கன்ஃபார்ம் பண்ண முடியாதுன்னு குறிப்பிட்டிருக்காரு. இந்த சீசன்ல நிறைய போட்டிகளில் தொடர்ந்து ஆட வேண்டியிருக்கிறதுனால வீரர்கள் மீதான சுமையை குறைக்கும் வகையில் மற்ற பிளேயர்ஸை ரொட்டேஷன்ல களமிறக்க முடிவெடுத்திருப்பதாகவும் அர்டீட்டா தெரிவிச்சிருக்காரு. யோர்கன் க்ளூப் தலைமையிலான லிவர்பூல் அணியில் சிறிய ஒரு முக்கிய மாற்றத்தை கொண்டு வர வேண்டிய கட்டாயம் இருந்ததா புதிய ஹெட் கோச்சா இணைந்த ஆர்னே ஸ்லாட் தெரிவிச்சிருக்காரு. லிவர்பூல் அணியில் ஒரு கிளப்புக்கு தேவையான அனைத்து பண்பாடுகளும் சரிவர முறைப்படுத்தப்பட்டிருக்கிறதுனால தனக்கு பெருசா எந்த ஒரு வேலையும் இல்லைன்னு தெரிவித்த ஆர்னே ஸ்லாட் மேட்ச் டேக்கு முந்தைய நாள் ஒரு சில பிளேயர்ஸ் ஹோட்டல் ரூம்ல தங்கும் முறையை மட்டும் மாற்ற வேண்டி வந்ததா தெரிவிச்சிருக்காரு. தன்னை பொறுத்த வரைக்கும் மேட்ச் டேக்கு முந்தைய நாள் இரவு ஒவ்வொரு பிளேயரும் அவங்களோட வீட்டுல அவங்களோட பெட்ரூம்ல தூங்குறது தான் நல்ல ஒரு ரெஸ்டையும் அமைதியான மனநிலையும் கொடுக்கின்றதுனால ஹோட்டல் ரூம்ஸ்ல தங்குறத தவிர்க்கணும்னு தெரிவித்ததோடு மத்தபடி லேட்டா வர்றதுக்கெல்லாம் ஃபைன் போடுறதுல தனக்கு உடன்பாடு இல்லைன்னு இது தானாவே சரியாகும்னு குறிப்பிட்டிருக்காரு.
தன்னுடன் இணைந்து ஆடிய வீரர்களில் கரீம் பென்சிமா தான் மிகச் சிறந்த வீரர்னு ருடிகர் தெரிவிச்சிருக்காரு. லூகா மாட்ரிச், டோனி குரூஸ், ஹசார்டுன்னு பல ஸ்டார் பிளேயர்ஸ் இருந்தாலும் தனக்கு எப்பவுமே ஃபேவரேட் கரீம் பென்சிமா தான் குறிப்பிட்டிருக்காரு. கரீம் பென்சிமாவோட பெர்ஃபார்மன்ஸை கம்பேர் பண்ணும்போது அவர் பக்கத்துல கூட கிலியன் எம்பாப்பே வர முடியாதுன்னு பேட்ரிஸ் எவ்ரா தெரிவிச்சிருக்காரு. பென்சிமாவோட பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவல்னு தெரிவித்த முன்னாள் மான்செஸ்டர் யுனைடெட் நட்சத்திர வீரர் பேட்ரிஸ் எவ்ரா தற்போதைய எம்பாப்பே அவரோட ஆங்கிள் லெவல் கூட இன்னமும் எட்டலன்னு குறிப்பிட்டிருக்காரு. இன்னமும் தன்னால் இயன்ற வரைக்கும் செல்சி அணியின் அனைத்து போட்டிகளையும் தொடர்ந்து கண்டு வருவதா தெரிவித்த ருடிகர், நிக்கோலாஸ் ஜாக்சனோட ஓவரால் திறமை தன்னை வெகுவாக கவர்ந்திருப்பதாகவும் கோல் பால்மரோட பெர்ஃபார்மன்ஸ் தன்னை ஆச்சரியப்பட வைத்ததா குறிப்பிட்டிருக்காரு. அலிஜாண்ட்ரோ கார்னாச்சோவை இணைப்பதற்கு பார்சிலோனா மற்றும் யுவண்டஸ் அணிகள் ஆர்வம் காட்டியிருக்காங்க. மான்செஸ்டர் யுனைடெட் அணியிலிருந்து கார்னாச்சோ வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் இப்போதைக்கு இல்லைனாலும் அணியின் ஸ்டார்டிங் லெவன்ல இடம் பிடிச்சதை விடவும் அதிகமான போட்டிகளில் பெஞ்சில் இருந்ததுனாலையும் மான்செஸ்டர் யுனைடெட் அணியின் சமீபத்திய மிக மோசமான பெர்ஃபார்மன்ஸ் காரணமாகவும் அடுத்த சம்மர் டிரான்ஸ்பர் விண்டோல அணியிலிருந்து வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றதுனால மேலும் பல அணிகள் கார்னாச்சோவை இணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. நேஷன்ஸ் லீக் ஆடும் போர்ச்சுகல் ஸ்குவாட்ல கிறிஸ்டியானோ ரொனால்டோ தொடர்ந்து நீடிப்பாருன்னு அறிவிச்சிருக்காங்க. அக்டோபர் இன்டர்நேஷனல் பிரேக்ல பனிரெண்டாம் தேதி போலந்து அணியை எதிர்த்தும் பதினைந்தாம் தேதி ஸ்காட்லாந்து அணியை எதிர்த்தும் கிறிஸ்டியானோ ரொனால்டோ தலைமையிலான போர்ச்சுகல் மோதுவாங்க. கடந்த இன்டர்நேஷனல் பிரேக்ல குரோவேஷியா அணிக்கு எதிரான போட்டியில் தான் கிறிஸ்டியானோ ரொனால்டோ தனது தொள்ளாயிரமாவது கோலை பதிவு செஞ்சிருந்தாரு. போலந்து அணிக்கு எதிரான அடுத்த போட்டியில் ரொனால்டோவின் அனுபவம் போர்ச்சுகல் அணிக்கு பேருதவியா இருக்கும்னு தெரிவிச்சிருக்காங்க. லயோனல் மெஸ்ஸியின் வருகை அமெரிக்க கால்பந்து வரலாற்றில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருப்பதா டென்னிஸ் வீராங்கனை செரீனா வில்லியம்ஸின் கணவர் அலெக்சிஸ் ஒஹானியன் தெரிவிச்சிருக்காரு. உலகின் மிகச்சிறந்த அணிகளில் ஒன்றான பிஎஸ்ஜியில் இருந்து வெளியேறிய மெஸ்ஸி உலகின் மிக மோசமான அணிகளில் ஒன்றான இன்டர் மியாமியில் இணைந்த போது லட்சக்கணக்கான ரசிகர்கள் பிஎஸ்ஜியை அன்ஃபாலோ பண்ணிட்டு ஊர் பேர் தெரியாத இன்டர் மியாமியை ஃபாலோ பண்ணதாகவும் இதுதான் உண்மையிலேயே ஒரு தனி மனிதன் ஏற்படுத்தும் தாக்கம்னு தெரிவிச்சிருக்காரு. மெஸ்ஸியின் வருகையால் இன்டர் மியாமி மாபெரும் உச்சத்தை தொட்டிருப்பதாகவும் கிளப்போட பெயரையும் தாண்டி ஒரு தனி மனிதனுக்காக பல ஆயிரம் ரசிகர்கள் உணர்ச்சி பொங்க கத்துறது ஆச்சரியமடைய வைப்பதா குறிப்பிட்டிருக்காரு. இத்துடன் இன்றைய டாப் டென் செய்திகள் முடிந்தன. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. Thank you friends.